S P Velumani வீட்டை திடீரென தேடிச் சென்ற ரஜினி, காரணம் என்ன? தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு பத்து மாதங்கள் உள்ள நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததில் முக்கிய பங்கு வகித்த எஸ்.பி வேலுமணியை நடிகர் rajinikanth சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு அரசியல் தொடர்பானதா அல்லது மரியாதை நிமித்தமானதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலமே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணியில் கவனம் செலுத்த தொடங்கிவிட்டது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த நிலையில் அந்த தேர்தலை இரண்டு கட்சிகளும் தனித்து போட்டியிட்டன. இதனால் பலம் வாய்ந்த கூட்டணியோடு இருந்த திமுக அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியை பெற்றது. இருந்தபோதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே பாஜகவுடன் கூட்டணி உறுதியும் செய்யப்பட்டது. தற்பொழுது இரட்டை சுழல் துப்பாக்கி போல திமுகவை அதிமுகவும் பாஜகவும் எதிர்த்து வருகிறது. இந்நிலையில் இந்த கூட்டணி அமைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் sp velumani. கொங்கு மண்டலத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் sp velumani பாஜக தலைமையோடு பேசி கூட்டணியை மீண்டும் உறுதி செய்துள்ளார். இந்நிலையில் வரும் நாட்களில் திமுகவை எதிர்க்க பாஜகவுடன் இணைந்து போராட்டத்தில் ஈடுபடவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டும் வருகிறது. இந்த சூழ்நிலையில் அரசியல் களத்தில் இருந்து விலகி நடிப்பில் கவனம் செலுத்தி வரும் superstar rajinikanth திடீரென எஸ் பி வேலுமணியை சந்தித்து பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் கூறுகையில் sp velumani ரஜினி சந்திப்பில் அரசியல் பேசியதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த சந்திப்பு மரியாதை ரீதியான சந்திப்பு எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் தலைமை நிலை செயலாளருமான எஸ் பி வேலுமணியின் மகன் விஜய் விகாஸ் மற்றும் தீஷனா மணமக்களுக்கு கோவை தனியார் மண்டபத்தில் கடந்த மார்ச் மாதம் திருமணமும் நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் கலந்து கொள்ள முடியாத நிலையில் இன்று chennai pattinapakkam த்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் இல்லத்திற்கு வருகை தந்த rajinikanth மணமக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். வீடு தேடி வாழ்த்து தெரிவிக்க வந்த நடிகர் rajinikanth துக்கு முன்னாள் அமைச்சர் sp velumani, அவரது மகன் விஜய் விகாஸ், மருமகள் தீஷனா ஆகியோர் மலர் கொடுத்து அப்படி மரியாதை கொடுத்து அவரை வரவேற்றனர். இந்த புகைப்படமும் தற்பொழுது வெளியிடப்பட்டது. இது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.